என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்து lal salam அப்படிங்கிற படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த படத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த பிரச்சனைக்குள்ளே போகலாம். என்னென்னா, சூப்பர் ஸ்டார் நடித்த படம் இது, நல்ல கருத்துள்ள படம் தான். டீசர் பார்க்கும்போது தெரிஞ்சுது. இப்போ ஆடியோ லான்ச்செல்லாம் நடந்திருக்கு. ஆனால் அந்த படத்தில் ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க, தான்யா அப்படின்னு. அவங்க கர்நாடகா சேர்ந்த ஒரு நடிகை. அவங்க வந்து ராஜா ராணி உள்பட பல தமிழ் படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க போன ஒரு ரெண்டு சீசனுக்கு முன்னாடி என்னமோ ஐபிஎல் நடக்கும்போது அப்போ ஒரு ட்வீட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, எனக்கு இங்கிலீஷும் அந்தளவுக்கு படிக்க தெரியாது, இருந்தாலும் உங்கள் முன்னாடி அந்த இங்கிலீஷை படித்து பார்த்து அந்த இங்கிலீஷ் வார்த்தைகளுக்கு உண்டான அர்த்தங்களையும் நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. Dear Chennai, you beg for water we give, you beg for electricity we give, you people come occupy our beautiful city and கொச்சப்படுத்திஃபை it. We allow and now you are we at our mercy to go to playoffs. Will it be like this, you begging we giving. இதுக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியும், இருந்தாலும் தமிழ் மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு நான் இதோட அர்த்தத்தை சொல்லிக்கிறேன். அன்புள்ள சென்னையே, அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களை தான் சொல்கிறாங்க. நாங்கள் கொடுக்கும் தண்ணீருக்காக நீங்கள் பிச்சை கேட்கிறீர்கள். நாங்கள் பிச்சை கேட்குறோம் தண்ணீருக்காக, ஏன்னா அவங்க பெங்களூரில், அதுக்காக அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் மின்சாரத்தை எங்களிடம் பிச்சை கேட்கிறீர்கள், நாங்கள் கொடுக்கிறோம். ம் உங்கள் மக்கள் வந்து எங்கள் அழகான நகரத்தை ஆக்கிரமித்து அதை கொச்சைப்படுத்துகிறார்கள். யார்? தமிழ்நாட்டுக்காரங்க வந்து பெங்களூர் ஆக்கிரமித்து அதை கொச்சைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. வட இந்தியாக்காரங்களை மறந்துட்டாங்க, வடகன்ஸை. திருப்பூரான மாதிரி தான் பெங்களூர் சிட்டி எப்போவோ ஆயிடுச்சு, அது பெங்களூர்காரங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டுக்காரங்க வந்து ஆக்கிரமித்து கொச்சப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ம் சரி, ஓகே. நாங்கள் உங்களை பிளே ஆஃபுக்கு செல்ல அனுமதிக்கிறோம். அந்த ஐபிஎல் மேட்டர் சொன்னேன்ல, அதில் தான் நிறையா கலாய்ச்சிட்டாங்க. அதில் டென்ஷன் ஆகி தான் இந்த ட்வீட் அந்த அம்மா போட்டது. நீங்கள் எங்களிடம் பிச்சை கேட்பதில்லை அப்படிங்கிறாங்க, அதுக்காக நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்போவுமே எங்கள்கிட்ட பிச்சை கேட்டுருப்பீங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம், லைக் this அப்படிங்கிற மாதிரி இவங்க ட்வீட் போட்டிருக்காங்க. ஓகே, இந்த விஷயத்தை இப்போ பார்ப்போம். இந்த ட்வீட் போட்டதுக்கப்புறம் மிகப்பெரிய எதிர்ப்பு அவங்க மேலே, ரீட்வீட் நிறையா விழுந்தது. நிறைய பேர் வந்து அந்த தானியா அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த ஆர்டிஸ்ட்டை, அந்த நடிகையை. நம்ம ஆளுங்க சும்மா விட மாட்டாங்க தெரியுமில்ல, பாசக்கார பய உள்ளைய தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஃபுல்லாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் இனிமேல் தமிழ் படங்களில் நடிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போட்டு பெங்களூர் சைடே ஓடி போயிட்டாங்க. ஆனால் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கார்பன் ஒரு படம் போஸ்டர் ரிலீஸ் ஆகிருக்குது. அது அவங்க தான் ஹீரோயினை பண்ணுவாங்களாட்டிருக்கு, அந்த போஸ்டர் ரிலீஸ் ஆயிருந்தது. இப்போ இந்த வருஷம் லால் சலாமில் அவங்க நடிச்சிருக்கிறாங்க, லீடு கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்போ டீசர் ரிலீஸ் ஆச்சு. இப்போ ஆடியோ லான்ச்சும் கூட நடந்தது. அதில் தான் இவங்க வந்து நின்றுட்டு ரொம்ப பவ்யமாக பின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எங்களை பார்த்து பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு வந்து எங்ககிட்ட பிச்சை எடுத்துகிட்டு நின்றுக்கிறீங்க? அப்படி வெக்க மானம் சூடு சொரணை எல்லாம் இருந்திருந்தால் நீங்கள் அப்படியே போயிருக்கணும். அல்லது நான் அன்றைக்கி பேசுனது தப்பு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கணும். நீங்கள் எல்லாருமே கர்நாடகாக்காரங்க, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க ரத்தங்கிறங்காட்டி என்னதான் தமிழ்நாட்டில் பிறந்து வந்தாலும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் கர்நாடகாக்காரங்க தான் சேருவாங்க. கர்நாடகாக்காரங்க கர்நாடகாக்காரங்க சப்போர்ட்டா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவங்க உங்கள் ஊருக்காரங்களாக இருந்தங்காட்டி நீங்கள் அவங்க என்ன பேசினாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை திட்டினாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்துருவீங்க. இங்கே எத்தனையோ தமிழ் நடிகைகள், நல்லா நடிக்க தெரிஞ்ச நடிகைகள், நல்லா நடிக்க தெரிஞ்ச நடிகைகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த மூஞ்சி மாதிரி இங்கே எந்த மூஞ்சியுமே இல்லையா? அதை விட நல்ல நல்ல மூஞ்சிகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் தமிழ்நாட்டை பற்றி கொச்சையாக கேவலமாக பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொன்ன ஒரு பொம்பளைகிட்ட போயிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இங்கே நிப்பாட்டி நடிக்க வைக்கணும்? இப்போ நான் இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தானியா அப்படிங்கிற நடிகை வந்து கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடணும், அல்லது ஒரு ட்வீட் போஸ்ட்டு போடணும், அல்லது பொதுப்படையை வந்து ம மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லபடியாக ஓடும். ஏன்னா மக்கள் பூரா மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க இந்த தானியா மேலே. கண்டிப்பாக இந்த சூப்பர் ஸ்டார் படத்துக்கு நம்ம போகக்கூடாது, தமிழ்நாட்டுக்காரங்களை இப்படி பேசிட்டு மறுபடியும் தமிழ் படத்தில் வந்து நடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி மக்களே நிறைய பேர் ட்விட்டரில் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு எந்த பதிலும் அவங்க கொடுக்கவே இல்லை. இதுக்கு என்ன பதில் கொடுப்பாங்கன்னு நம்ம பார்ப்போம். அப்படி பதில் கொடுத்தாங்கன்னா அதையும் நாங்கள் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி ஒரு நடிகை இப்படி பேசியிருக்காங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியட்டும். அப்போ தான் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க கொஞ்சமாவது மானரோசத்தோடு இருப்பாங்க. இப்போ இன்னொன்று விஷயம் சொல்லிக்கிறேன், நீ போன வீடியோவில் தான்ப்பா நம்ம ஜாதி மதம் இனம் மொழி எல்லாம் தாண்டி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ தானே எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அரசியல்வாதி அரசியல்வாதிகளை எதிர்த்து நம்மளுக்கு தேவையான நல்ல விஷயங்களை வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ என்னடா நான் வந்து கர்நாடகாக்காரங்க தமிழ்நாட்டுக்காரங்க அப்படின்னு சண்டை மூட்டி விட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறது தெரியுது. ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லிப்பேன், என்னென்னா சினிமாவுக்கு வந்து மொழி கிடையாது. சினிமா எந்த மொழியில் எடுத்தாலும் எல்லா மக்களும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த மொழியில் நல்ல படம் வந்தாலும் அதை வர வைக்கிறாங்க, அதுக்கு உண்டான பெரும் மதிப்பை கொடுக்குறாங்க. தேட்டருக்கு போய் படத்தை பார்த்து அதை கொண்டாடுறாங்க. அப்படி தான் எல்லா மக்களுமே இப்போ இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கேயே வந்து நடிச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற தமிழ் படங்களே நான் நடிக்க மாட்டேன்னு வேறு சொல்லிவிட்டு மறுபடியும் வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தால் அது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சோற்றுல உப்பு போட்டு சாப்பிட்றனா இருந்தால் எவனுக்காக இருந்தாலும் சொரணை இருக்கும், கோபம் வரும். நீங்கள் தானியா மேடம், நீங்கள் சோறு தான் திங்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது பீஸா பர்கர் இந்த மாதிரி ஏதாவது காஃபி டேயில் போய் சாப்பிட்றீங்களா?
நீங்கள் அப்படி சாப்பாடு சாப்பிட்டு அதில் உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால், சுரணைங்கிறது கொஞ்சம் இருந்ததுன்னா கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுங்க. இது இது என் தாழ்மையான வேண்டுகோள். சூப்பர் ஸ்டார் அடுத்த பிரச்சனை. சூப்பர் ஸ்டார் எப்போவுமே சூப்பர் ஸ்டார் தான். அவர் படத்துக்கு போகிற ரசிகர்கள் கண்டிப்பாக போவாங்க. ஆனால் இந்த தானியா அப்படிங்கிற ஒரு விஷப்பூச்சியை என்ன பண்ணலாம்? மன்னிப்பு கேட்டால் தான் விட முடியும். அப்படி மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். மன்னிப்பு கேட்க வைங்க. நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.